திராவிட மாடலு, பெரியார் மண்ணு எல்லாமே பேசிட்டு ஆணவ கொலையை தடுப்பதற்கு தடுப்பு சட்டங்கள் வந்து கொண்டு வர வேண்டிய தேவை கிடையாது. இப்ப இருக்கிற சட்டமே நீ போதும் சொல்லும் போது இங்க இருக்கிற ஜாதி வீரர்களுக்கு இன்னும் ஜாலியாயிடுது. சமூக நீதி மண்ணுன்றீங்க, திராவிட மாடல் மண்ணுன்றீங்க, இந்த மண்ணுல கொண்டு வர மாட்டேன்னா எப்படி அது? இப்போ இந்த அரசு இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை பாதுகாக்க தவறி விட்டது. உண்மையை ஒத்துக்குங்க நீங்க. ஏன் உங்களுக்கு ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தா இங்க இருக்கக்கூடிய இளைஞர் சாதியோட ஓட்டுலாம் போய் பயப்படுறீங்களா? ஏன்னா அவன் தானே பண்றான், இறங்கி அவன் தானே வெட்டுறான். இவங்க சொல்லக்கூடிய அந்த பார்ப்பனிய சிந்தனை உள்ளவர்கள் இவங்க யாரும் வந்து பண்றது இல்லையா? உடனே நம்மள வந்து பிஜேபி ஆர் எஸ் எஸ் கைக்குள்ளி பேச ஆரம்பிச்சிருவானுங்க. எத்தனையோ பேர் இதுங்க திராவிட கட்சிகள் தீக்கா எது வேணா இருந்துட்டு போவாங்க. அவங்க மனசுக்குள்ள இன்னைக்கும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எடுத்து போடணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்டா நம்ம சமுதாய சந்தம் பாதிக்கப்படுறான், இவனுக்கு பொய்யர் வழக்குகள் போட்டுறானுங்க சொல்லிட்டு பொய் சொல்றானுங்க. ஐயா வீரமணியுடைய அறிக்கை நான் ஒண்ணு பாக்குறேன் நானு. அதுல நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு ஆணவ கொலை தடுப்பு சட்டம் எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஜ சனாதனமும் மதத்திலேயோ பாத்தீங்கன்னா அந்த ஜாதி வெறியில ஒரு துளி வந்து ஆணவ கொலை போன்ற கலந்துருதுன்றாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் இது? திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நாலு நான்கு நான்கு ஆண்டுகள்ல இருபதற்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள், ஜாதி வெறி படுகொலைகள் நடந்திருக்கு. இதே மாதிரி விஷயங்கள்ல, காதல் விஷயங்கள்ல. இதை வந்து ஒரு துளின்னு சொல்லிட்டு போறதெல்லாம் எப்படி? அவர் என்ன சொல்ல வரீங்க? அரிநாடர் அவர் வந்து பேசுறாரு, அந்த தம்பியை வந்து அந்த வீட்டுல, அதாவது யாரு இந்த கவினுடைய வீட்டுல வந்து சொல்லியிருந்து அவனை தடுத்திருந்தால் வந்து இது போன்ற சம்பவம் நடைபெற்றிருக்காது அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் எவ்வளவு மோசமான ஒரு பேச்சு இது. எவ்வளவு ஒரு வக்கரமான ஒரு சாய் சாதி தூய்மைவாதியத்தை தான் சாதியை வந்து கட்டி காப்பாற்றணும். இவருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அப்பாற்பட்ட விஷயம். ஆனாலுமே வந்து நிக்கிறாங்க. அந்த நிறைய போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது இவங்க டி ஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுன்னு இருக்காங்க. சரி, இவன் கவின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஃபேமிலிலாம் கிடையாது. அவன் பொருளாதார ரீதியாக நல்லா செட்டில்டு தான். அவனுக்கு வந்து அவன் எந்த விதமான ஏழ்மையோ பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கை நிறைய சம்பாதிக்கிறான். அவங்க குடும்பம் வந்து அரசியல் வந்துருக்கிறாங்க. பத்து வருஷமா ஊராட்சி மன்ற தலைவர்ன்றாங்க, அம்மா டீச்சர்ன்றாங்க, நல்லா நிலபலத்தோட நல்ல செல்வ செழிப்போட தான் இருக்காங்க. அப்படிலாம் இருக்கக்கூடிய நீங்க இவனை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இவனோட காசுல வாழ்ந்துடலாம் அப்படின்ற நாடக காதல் நீங்க பண்ணீங்கன்னு சொன்னா அது எவ்வளவு அபத்தமா இருக்கும். திரௌபதி படம் பார்த்துட்டு வெளியே வந்த ஒருத்தன், அவன் ரொம்ப சின்ன பையன், அவனுக்கு இருபது வயசு இருக்குமான்றதே பெரிய விஷயமா இருக்குது. அதுவே நமக்கு சந்தேகமா இருக்குது. அவன் பேசுறான், என் அக்காவோ தங்கச்சோ யாருன்னா வேற ஜாதி பையன் பேசுறான் வெட்டுருவானே அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான். அந்த எங்க அந்த படம் பார்த்துட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து நெருக்கமா காதலிச்சிருக்காங்க. பல புகைப்படங்கள் வந்து இருக்கு. நம்ம நாகரிகம் கருதி அந்த புகைப்படங்கள்லாம் வெளியிடாம இருக்கிறோம். நாகரிகம் கருதி அந்த பெண்ணுடைய பேரு சொல்லாம இருக்கிறோம். ஆனா அந்த பெண் காதலிக்கவில்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க சொன்னது வந்து உண்மையாச்சுன்னா உண்மையாகவே நம்ம அதெல்லாம் பத்தி பேச வேண்டியதா இருக்கும். லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த ஒரு மென்பொறியாளர் இருபத்தெட்டு வயது நிரம்பிய கவின் இன்று நம்முடன் இல்லை. காதலித்தான் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றான். சாதி வெறியினால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றான். இரண்டு பேரும், கவினும் அந்த பெண்ணும் இரண்டு பேரும் வந்து நெருங்கி காதலித்திருக்கார்கள். நீங்க புகைப்படத்தை பார்த்திருப்பீங்க, எந்த அளவுக்கு நெருக்கமா இருந்திருக்காங்க அப்படின்ற புகைப்படத்தை நீங்க எல்லோரும் பார்த்திருப்பீங்க. ஆனா காலையில ஒரு பேப்பர்ல பாக்குற, அந்த பெண் வந்து தான் காதலிக்கவே இல்லை அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்ததா ஒரு செய்தி. உடனே வந்து இங்க உண்மை கண்டறியக்கூடிய குழு ஒண்ணு இருக்குது. அப்படிலாம் கிடையாது, அந்த பொண்ணு சொல்லவே இல்லை, சொன்னதா செய்தி தப்பா போட்டாங்க. அப்போ ஏன்டா நீங்க போட்ட செய்தி நிறுவனத்து மேல ஆக்ஷன் எடுக்கல ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லையா? நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம், உன்னை நம்பி வந்திருக்காமா அவன். இந்த கவினுடைய தாத்தா வந்து ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காரு திருநெல்வேலியில, அவரை பாக்குறதுக்கு அவங்க அம்மாவோட வந்து வந்திருக்காங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து இந்த பெண் வந்து இருந்தா சொல்லப்படுது. அப்போ அந்த பெண்ணினுடைய சகோதரன், இவன் தம்பி, இவன் சுர்ஜித் போயிட்டு அங்க நேரா போயிட்டு அவனை ஃபோன் பண்ணி வாடா பேசலாம்னு கூப்பிட்டதுக்காக இவன் வேற ஏதோ பேசுறதுக்காக பைக்ல ஏறி போயிருக்கான். கூட்டு போய் அவன் வீட்டாண்ட இவனை இறக்கி விட்டு அவன் கண்ணுல மிளகா பொடியை தூவி அவன் வச்சிருந்த அருவாளத்தை வெட்டி சாகடிச்சிருக்கான். எவ்வளவு கோழைகள்ரா நீங்கெல்லாம் முதல்ல. உம் மிளகா பொடியை தூவிட்டு தான் நீ அவனை கொலை பண்ணவே முயற்சி பண்றேன்னா நீங்க எவ்வளவு கோழைகள். முதல்ல உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எங்கிருந்து உருவாகுது? சமீபத்துல ஒரு படம் கூட வந்திருக்கும். என்ன படம்? திரௌபதி படம் பார்த்துட்டு வெளியே வந்த ஒருத்தன், அவன் ரொம்ப சின்ன பையன், அவனுக்கு இருபது வயசு இருக்குமான்றதே பெரிய விஷயமா இருக்குது, அதுவே நமக்கு சந்தேகமா இருக்குது. அவன் பேசுறான், என் அக்காவோ தங்கச்சோ யாருன்னா வேற ஜாதி பையன் பேசுறான் வெட்டுருவானே அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான். அந்த எங்க அந்த படம் பார்த்துட்டு வந்து. அப்போ எவ்வளவு மோசமான விஷயங்களை இங்க இருக்கக்கூடிய திரைப்படங்கள் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. ஜாதி ஒழிப்பு பேசுறவனையும் ஜாதி தூண்டுறவனையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையை இங்க இருக்கக்கூடிய சாதிவாதிகள் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆணவ கொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க சொல்லி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம், எல்லாரும் எழுதிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடலுடைய அரசர், பெரியாருடைய மூன்றாம் வாரிசாக இன்றைக்கு இருக்கக்கூடியவர் நம்முடைய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இப்ப இருக்கக்கூடிய ஐபிசியும் மற்றபடி இருக்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து பயன்படுத்தியே நம்ம வந்து ஆணவ கொலையை தடுத்துடலாம். அதாவது நீங்க சட்டங்கள் போடுவதனால் மட்டுமே இங்க எந்த குற்றங்களும் இருக்க போவதில்லைன்றதை நமக்கு ஏத்துக்கிறோம். அதை வந்து ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வது போல சாதி என்பது ஒரு மனநோய். அந்த மனநோயை தீர்க்கிறதுக்கு சமூகம் முழுக்க போராட வேண்டிய விஷயம் இருக்கு, பல பணிகளை செய்ய வேண்டியது இருக்கின்றது, இது போல பல்வேறு பரிணாமங்கள் இருக்கின்றது. ஆனா அதுக்காக நீங்க ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை வந்து நான் கொண்டு வர மாட்டேன், இதுவே போதும்னு சொல்றது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? இவங்க வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் பல பேர் பேசினா இல்லையான்னு தெரியல. இந்த தம்பி இப்ப இறந்து போன இந்த சகோதரர் வந்து ஒரு தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர், அவங்க ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். இந்த ரெண்டு சமூகமும் சண்டை போட்டுக்க வேண்டிய தேவை ஏன் இருக்கு? அந்த மனசுல ஏன் உருவாகுது? யார் இதை உருவாக்குறாங்க? அப்போ தமிழர், தமிழ் சமூகம், தமிழர் உரிமையெல்லாம் பேசிட்டு நம்ம இப்படியே சாதியா பிரிஞ்சு நிக்க போறோமா? அப்போ இதுக்கெல்லாம் ஏற்படுறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த இந்த சுர்ஜித் மாதிரி இளைஞர்களை உருவாக்குறாங்களே அந்த குடும்பங்கள் மிக முக்கியமானது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்திற்கு நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க. அந்த சுர்ஜித்துடைய அப்பா அம்மா, அதாவது அந்த பெண்ணினுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து சப் இன்ஸ்பெக்டரா இருக்காங்க.
முதல்ல இவங்க ரெண்டு பேரும் பேர் சேர்க்கல. பல போராட்டங்கள் மேற்கொண்டதுக்கு பிறகாக இந்த ரெண்டு பேருடைய பேரையும் இந்த சுர்ஜித்துடைய பேரையும் வந்து சேர்த்திருக்காங்க. ஆனா சுர்ஜித்தை கைது பண்ணிட்டாங்க, இன்னைக்கு குண்டாஸ் போட்டாங்க. ஆனா வந்து அவங்க பெற்றோர்களை கைது பண்ணல. கைது பண்றது முகாந்திரம் இல்லையா காவல்துறை சொல்றாங்க. ஒரு எஃப்ஐஆர்ல குறிப்பா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுதுன்னா அதை கைது தான் பண்ணியாகணும் அப்படின்ற அந்த சட்ட அறிவு கூட இல்லாம இருக்கீங்களா? ஒரு வழக்கறிஞரா நான் கேட்கிறேன், எப்படி நீங்க சொல்ல முடியும் கைது படுத்துற முகாந்திரம் இல்லை எப்படி நீங்க சொல்ல முடியும்? நீங்க இந்நேரம் கைது பண்ணிருக்க வேணாவா? அப்போ அந்த அந்த போலீஸ் என்ற பதவியும் இல்ல அந்த சமூகம் என்ற விஷயத்தையும் அவங்களுக்கு பாதுகாக்கிறீங்களா நான் கேட்கிறேன். நான் இன்றைக்கு ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் காதலிச்சென்றா ஒரே காரணத்துக்காக நீ வெட்டுவியா? நீ ஒருத்தரோட பேட்டி பார்த்தேன், ஹரிநாடர், அவர் வந்து பேசுறாரு, அந்த தம்பியை வந்து அந்த வீட்டுல, அதாவது யாரு இந்த கவினுடைய வீட்டுல வந்து சொல்லியிருந்து அவனை தடுத்திருந்தால் வந்து இது போன்ற சம்பவம் நடைபெற்றிருக்காது அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் எவ்வளவு மோசமான ஒரு பேச்சு இது. எவ்வளவு ஒரு வக்கரமான ஒரு சாய் சாதி தூய்மைவாதியத்தை தான் சாதியை வந்து கட்டி காப்பாற்றணும், இவருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அப்பாற்பட்ட விஷயம், ஆனாலுமே வந்து நிக்கிறாங்க. என்னைக்கு வந்து பாமக போன்ற கட்சிகள் தலித் நான் தலித் என்ற விஷயங்களை முன்னெடுத்தாங்களோ அன்றைக்கு முதற்கொண்டு இந்த தலித் நான் தலித் அப்படின்ற விஷயம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து சமுதாயத்துல கரை போன்று இருக்கு. ஏன்னா இந்த இடைநிலை சாதிக்குள்ள இருக்கக்கூடியவங்க வந்து திருமணம் பண்ணா கூட இவ்வளவு பிரச்சனைகள் வருதான்றது பெரிய தெரியல நமக்கு. அதுவுமே ஏற்படுது, நம்ம அதையுமே கண்டிக்கிறோம். அதுவுமே ஒரு ஆணவ கொலை தான், அது அதுவுமே வந்து முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். ஆனால் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் ஒரு இடைநிலை சாதி சார்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலிச்சிட்டா ஒட்டுமொத்தமா கிளம்பி வரானுங்க. எவெல்லாம் இடைநிலை சாதி சங்கத்தினுடைய தலைவர்களா இருக்காங்களோ அவங்க எல்லாம் கிளம்பி வந்து ஒட்டுமொத்தமா வந்து இவர்களை குற்றவாளி போல சித்தரிக்கிறாங்க. ஏங்க நீங்க தடுத்திருக்கலாமே, ஏங்க உங்களுக்கு அந்த மாதிரி பொண்ணுங்க மேல ஆசைப்படுறீங்க, உங்க குடும்பத்துல உங்க ஜாதியில நீங்க திருமணம் பண்ணிக்கலாம்னு பேசக்கூடிய இந்த அயோக்கியத்தனமான பேச்சுக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அஜித்குமார் லாக்அப் டெத்ல இறந்து போனாரு. அந்த சகோதரருக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடு வந்தது, ஒட்டுமொத்த அரசியல் கட்சியிலும் நின்னது. வெறுமனையா அவரை சாதியை யாரும் பார்க்கல. ஏண்டானா அது மிகப்பெரிய ஒரு கொலை. அந்த கொலைக்காக நம்ம கண்டிக்கிறோம். அந்த காவலர்களுக்கு வந்து உச்சபட்ச தண்டனை கொடுக்கணுன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அங்க வந்து அங்க ஒரு வேஷம், இங்க வெளியில வந்து ஒரு வேஷம், இங்க வந்து அந்த சாதியினுடைய தூய்மைவாதத்துக்காக இவங்க பேசுறாங்க. அது பெட் அதாவது இந்த பெண் இருக்காங்களே, காதலித்த பெண், இவங்க வீட்லயே வந்து சொல்லி தரணுமா, நீங்க வந்து நம்ம குடும்ப கௌரவம் இப்படிமா, நம்ம சமூகம் இப்படிமான்ற கட்டமைப்பு சொல்லி தரணுமா? ரெண்டு பேரும் வந்து நெருக்கமா காதலிச்சிருக்காங்க. பல புகைப்படங்கள் வந்து இருக்கு. நம்ம நாகரிகம் கருதி அந்த புகைப்படங்கள்லாம் வெளியிடாம இருக்கிறோம். நாகரிகம் கருதி அந்த பெண்ணுடைய பேரை சொல்லாம இருக்கிறோம். ஆனா அந்த பெண் காதலிக்கவில்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க சொன்னது வந்து உண்மையாச்சுன்னா உண்மையாகவே நம்ம அதெல்லாம் பத்தி பேச வேண்டியதா இருக்கும். ஏன்னா நாகரிகம் கருதி சில விஷயங்களுக்காக நம்ம அதெல்லாம் வந்து அவங்க சமுதாயத்துல வாழணும். பல சிக்கல்கள்லாம் இருக்கு. நான் ஒண்ணு ஒரு படத்தினுடைய காட்சி தான் எனக்கு நினைவுக்கு வருது, சுப்பிரமணியபுரம் படம். அதுல அந்த ஹீரோ அவர் வந்து அந்த பெண்ணை வந்து காதலிச்சிருப்பாரு. இந்த ஹீரோவை வந்து அங்க வந்து கொலை பண்றது திட்டமிட்டு இருப்பாங்க. அந்த பெண்ணே வந்து அந்த இடத்துல பார்த்துட்டு இவன் இங்கதாங்கிறான் சொல்லிட்டு காட்டி கொடுத்துட்டு போவாங்க. அப்ப இப்படி இருக்குதான் ஒரு சந்தேகம் வரும். ஏமா உன்னை பார்க்கதானமா வந்தான் அவன், நீ லவ் பண்ணவன், நீ ஸ்கூல்ல இருந்து லவ் பண்ணிருக்க அவனை, அவன் உன்னை பாக்குறதுக்காக வரான் அப்படின்றப்போ எனக்கு இதெல்லாம் எப்படின்னே தெரியல. அந்த பெண்ணையுமே கூப்பிட்டு விசாரிக்கணும் முதல்ல, என்னன்றது உண்மையை வந்து கண்டுபிடிக்கணும் நம்ம. ஏன்னா ஒருத்தருக்கு மேல தெரியாம நம்ம அபானமா பழி சுமத்த விரும்பல. உண்மையாவே அவங்க அவ்வளவு நெருக்கமா காதலிச்சிருக்காங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து அவனை வந்து கொலை செய்யணும், அதுக்கு நம்ம உறுதுணையா இருக்கணுன்ற ஒரு திட்டம் வந்து இருக்காதுன்றது இன்ன இன்றைய அளவுக்கு நம்புறேன் நானு. அவங்க வந்து அப்படி அவங்க கூட ஒன்னா இருந்து அப்படி இருந்து அவனை வந்து இவனை திட்டமிட்டு சாகடிக்க போறாங்க, இது உறுதுணையா அவன் போயிடுவோம் அப்படின்றத அவங்க செயல்பட்டிருக்குமா நம்புறேன் நானு. ஆனால் தீர விசாரணையில் என்ன வெளிவரும்ன்றது நமக்கு தெரியல. ஒண்ணு கேட்கிறேன் நானு, ஒண்ணு சொல்றானுங்கல்ல, T shirt T shirt jeans pant போட்டு ஏமாத்துறானுங்க சொல்லிட்டு. ஏன்னா நாங்க கேட்கவா இப்போ இப்போ அந்த நிறைய போட்டோஸ்லாம் பார்க்கும்பொழுது இவங்க டிஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுன்னு இருக்காங்க. சரி, இவன் கவின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஃபேமிலிலாம் கிடையாது. அவன் பொருளாதார ரீதியாக நல்லா செட்டில்டு தான். அவனுக்கு வந்து அவன் எந்த விதமான ஏழ்மையோ பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கை நிறைய சம்பாதிக்கிறான். அவங்க குடும்பம் வந்து அரசியல் வந்துருக்கிறாங்க, பத்து வருஷமா ஊராட்சி மன்ற தலைவர்ன்றாங்க, அம்மா டீச்சர்ன்றாங்க, நல்லா நிலபலத்தோட செல்வ செழிப்போட தான் இருக்காங்க. அப்படிலாம் இருக்கக்கூடிய நீங்க இவனை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இவனோட காசுல வாழ்ந்துடலாம் அப்படின்ற நாடக காதல் நீங்க பண்ணீங்கன்னு சொன்னா அது எவ்வளவு அபத்தமா இருக்கும். நம்ம காதல்ல நாடக காதல்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டே அறிவு இருக்கிறோம் நம்ம. ஆனா சொல்றதுனா எப்படின்னா சொல்லலாம் இல்லையா? அப்போ ஒருத்தன் படிச்சிருந்தாலும் அவனுக்கு ஜாதி தடையா இருக்கு, பொருளாதார வசதி இருந்தாலும் ஜாதி தடையா இருக்கு. ஜாதி தடையா மட்டும் இருந்தா பிரச்சனை கிடைக்கும், ஜாதி வெறியா மாறி போச்சு. நீ உனக்கு பிடிக்கல அப்படின்னா உன் வீட்டு பொண்ணை வந்து நீ வந்து லவ் பண்ணாத, குடும்பம் வந்து என்ன சொல்றீங்க, குடும்ப கௌரவம் பாரம்பரியம் அது நடுக்கிறீங்கல்ல, அதெல்லாம் அடுக்கி வச்சு உங்க வீட்டுல நீங்க உங்க பொண்ணு பொண்ணை வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவன் பேசி பேசி வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிட போறான். அவங்க நெருக்கமா காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கின்னு இந்த ரெண்டு பேரும் சேரக்கூடாது, இந்த ரெண்டு இனங்களும் சேரக்கூடாது அப்படின்ற அந்த இன வெறியினால, அந்த சாதி வெறியினால இன்னைக்கு அந்த பையன் கொலை பண்ணிருக்கான். அவ்வளவுதான். அவனுடைய வாழ்க்கையுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம அவன் மேல வருத்தம் தான் படுறோம். அவன் மேல அவனை இந்த மாதிரி இந்த மாதிரி அவனை உருவாக்குறது யாரு? இந்த ஜாதி சங்கங்களும் இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்களா? இந்த நான் தலித்துகளுக்கு எதிராக வந்து இருக்கக்கூடிய நான் தலித் சார்ந்த திரைப்படம் சார்ந்தவங்களா இருப்பானுங்க, அரசியல் சார்ந்தவங்களா இருப்பானுங்க, அவனுங்க மத சாயம் பூசிட்டு இருப்பானுங்க. இப்ப இவனுங்களா இதை பண்ணிட்டு இருக்கானுங்களா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. இன்றை வரைக்கும் வந்து முதலமைச்சர் சார்பாகவோ இல்ல மாவட்ட ஆட்சியர் சார்பாகவோ என்ன நடந்ததுன்னு நமக்கு ஒண்ணும் வெளி வெளியே வரல. நேரடியாக மாவட்ட ஆட்சியர் அங்க உடனடியா அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அங்க போய் பார்வையிட்டு இருக்கணும். ஆனா அதுவுமே அன்னைக்கு பண்ணல. அவங்க நீங்க கொடுத்த நிதி நிதியை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. நிதி வேணாங்க எங்களுக்கு, அதுக்காக நாங்க இல்ல நீதி வேணும்னு கேட்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் எத்தனை தலைவர்கள் இருக்காங்க, வாய் திறந்திருக்காங்க ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஒரு யூடியூபர் படம் எல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணக்கூடிய யூடியூபர் பிரசாந்த் அவர் பேரு, அவர் வந்து மாரி செல்வராஜ் இந்த விஷயத்தை கண்டிச்சாருன்னு உங்களுக்கெல்லாம் சாதி பாசம் இருக்குது, நீங்க வந்து இதுக்காகலாம் பேசுறீங்க, அஜித்குமாருக்காக ஏன் பேசணும்னு கேக்குறாங்க. அப்போ ஒரு சமூகத்தை சார்ந்தவர் தன் சமூகத்திற்காக இழக்கப்படுகின்ற அநீதிகளுக்காக குரல் கொடுத்தால் அவர்களுக்கும் ஜாதி சாயம் பூசக்கூடிய நீங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு ஜாதி வெறியர்களாக இருக்கிறீங்க. இதை வந்து இந்த நேரத்தில் விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை இருக்கா? உனக்கு மனசாட்சி இருந்தா நீ இதை கண்டிச்சிருக்கணும். ஐயா வீரமணியுடைய அறிக்கை நான் ஒண்ணு பாக்குறேன் நானு, அதுல நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு ஆணவ கொலை தடுப்பு சட்டம் எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஜ சனாதனமும் மதத்திலேயோ பாத்தீங்கன்னா அந்த ஜாதி வெறியில ஒரு துளி வந்து ஆணவ கொலை போன்ற கலந்துருதுன்றாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் இது? ஆணவ கொலைன்றது ஒரு துளியா உங்களுக்கு? இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டு நான்கு ஆண்டுகள்ல இருபதற்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள், ஜாதி வெறி படுகொலைகள் நடந்திருக்கு. இதே மாதிரி விஷயங்கள்ல, காதல் விஷயங்கள்ல. இதை வந்து ஒரு துளின்னு சொல்லிட்டு போறதெல்லாம் எப்படி? அவர் என்ன சொல்ல வரீங்க? முழுக்க படிக்கும்பொழுது ஆணவ கொலைக்கு எதிராகிறீங்கன்னு சொல்றீங்க. ஏற்கனவே வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்குதுன்னு சொன்னவங்க நீங்க. இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒரு குழு ஒண்ணு போட்டாங்க. அந்த குழு என்ன பண்ணுகிறாங்க? அந்த தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எப்படிங்க இந்த சமுதாயத்துல தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு? எப்படி ஒரு மனுஷனுடைய உயிரை ஒரு மனுஷன் வந்து காதலிச்சன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக, அவன் பட்டியல் சமூகன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவனை சாகடிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் முதல்ல எப்படி உருவாகுது? இந்த அயோக்கியத்தனமான செயல்பாடுகள், இந்த அராஜக செயல்பாடுகளுக்கெல்லாம் ஒரு முடிவு நிச்சயமா கட்டப்பட வேண்டும். அதற்கு ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும். பல பேர் அழுத்தம் கூட நீங்க முடியாது சொல்லிட்டு போறீங்க. என்ன சிக்கல் இருக்குது? ஏன் உங்களுக்கு ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தா இங்க இருக்கக்கூடிய இளைஞர் சாதியில ஓட்டுலாம் போய் பயப்படுறீங்களா? ஏன்னா அவன் தானே பண்றான், இறங்கி அவன் தானே வெட்டுறான். இவங்க சொல்லக்கூடிய அந்த பார்ப்பனிய சிந்தனை உள்ளவர்கள் இவங்க யாரும் இந்த பண்றது இல்லையா? உடனே நம்மள வந்து பிஜேபி ஆர் எஸ் எஸ் கைக்குள்ளி பேச ஆரம்பிச்சிருவானுங்க. இங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இடைநிலை சாதி மக்களுடைய ஓட்டு உங்களுக்கு ஓணுன்றதுக்காக இதை நீங்க பண்ணாம இருப்பீங்களா? நான் இன்னைக்கு சொல்றேன், நானு எத்தனையோ பேர் இதுங்க திராவிட கட்சிகள் தீக்கா எது வேணா இருந்துட்டு போவாங்க, அவங்க மனசுக்குள்ள இன்னைக்கும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எடுத்து போடணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்டா நம்ம சமுதாய சார்ந்தவன் பாதிக்கப்படுறான், இவனுக்கு பொய்யர் வழக்குகள் போட்டுறானுங்க சொல்லிட்டு பொய் சொல்றானுங்க. ஏன்னா இன்றைக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து பதியப்பட்ட எத்தனை வழக்குகளில் தீர்ப்பு வந்திருக்கின்றது, எத்தனை பேர் தண்டனை பெற்றிருக்காங்க. அரிதினும் அரிது நீங்க தேடி எடுத்தா கூட நீங்க உங்களால ஒரு அஞ்சு பத்து வழக்குக்கு மேல எங்க தேடி எடுக்க முடியாது. ஏண்டானா ஒரு கட்டத்துக்கு மேல உடைச்சிடறான், சாட்சிகள் வந்து நிற்கல, சாட்சிகள் சரியில்லை நிறுத்திடுறான். அப்போ அப்படிப்பட்ட சட்டங்களே இன்றைக்கு இங்க செயல்படுத்த முடியாமல் இருக்கின்றது. அப்படிலாம் இருந்தும் நீங்க தெரிஞ்சும் திராவிட மாடலு பெரியார் மண்ணு எல்லாமே பேசிட்டு ஆணவ கொலையை தடுப்பதற்கு தடுப்பு சட்டங்கள் வந்து கொண்டு வர வேண்டிய தேவை கிடையாது. இப்ப இருக்கிற சட்டமே நீ போதும் சொல்லும் போது இங்க இருக்கிற ஜாதி வீரர்களுக்கு இன்னும் ஜாலியாயிடுது. ஓகோ, இப்படி எல்லாம் வந்து எந்த விதமான சடக சட்டங்கள்லாம் இல்ல போல, நம்ம பாத்துக்கலான்ற ஜாலியாயிடுது.
ஒரு இளைஞன் இன்றைக்கு மிகப்பெரிய கனவுகளை சுமந்து கொண்டு வந்தவன் இன்றைக்கு இல்லைங்க. அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு பேர் இழப்பு அது. அவன் எவ்வளவு எவ்வளவு யோசிச்சிருப்பான். அவன் வீடியோ ஒண்ணு பார்த்தேன் நானு, ரொம்ப சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஸோட போட அவுட்டிங் போயிட்டு வரான். இன்றைக்கு அவன் இல்லை. என்ன தப்பு பண்ணா? ஏதாவது தப்பு பண்ணானா? எந்த ஒரு தப்பு பண்ணா? அவன் காதலிச்சான். அது மனிதனோட இயல்பு. உலகமே அப்படிதான் பரிணமிக்குது. இந்த அன்புலதும் காதலி தான் உலகமே இயங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலை ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து காதலிச்சிருக்காங்க. இவன் வந்து சகோதரன், அவன் வந்து அவன் பெண்ணுடைய சகோதரன் சுர்ஜித் வந்து அவன் போயிட்டு வெட்டி சாகடிச்சிருக்கான். போயிட்டு தைரியமா சொல்றான், நான் தான் வந்து சாகடிச்சிட்டேன், இந்த மாதிரி எங்க எங்க அக்காவை லவ் பண்ணா நான் சாகடிச்சிட்டேன்னு சொல்றான். அவனுக்கு அவனுடைய வாழ்க்கை குறித்த கவலையும் இல்லை, அவனோட ஃபியூச்சர் குறித்த பயமும் இல்லை, தண்டனை என்ன கொடுத்தா வாழ்க்கை போயிடுமேன்ற எண்ணமும் இல்லை. இப்படியெல்லாம் இல்லாம இருக்குதுன்னா அவனை உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த பெற்றோரும் அந்த சமூகமும் அவனை வந்து உருவாக்குனாங்களா ஜாதி வெறி விட்டு, இவனுங்கெல்லாம் வந்து இன்னைக்கு சந்தோஷமா இருப்பானுங்க, இன்னைக்கு அவன் வெட்டினவன் வந்து ஜெயிலுக்கு போயிடுவான். இப்படிதான் இருக்க போகுது. இதை தடுப்பதற்கு உண்மையாகவே ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டே வந்து ஆகணும். சுப்ரீம் கோர்ட் பல வழக்குகளை மேற்கோள் காட்டுறாங்க, பல மாடல்களை கொண்டு வந்திருக்காங்க. நீங்க சமூக நீதி மண்ணுன்றீங்க, திராவிட மாடல் மண்ணுன்றீங்க, இந்த மண்ணுல கொண்டு வர மாட்டேன்னா எப்படி அது? அப்போ இந்த அரசு இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை பாதுகாக்க தவறி விட்டது. உண்மையை ஒத்துக்குங்க. நீங்க வன்கொடுமை தடுக்கல, நீங்க வன்கொடுமைகள் பல நடக்கும்போது நீங்க தடுக்கல. நீங்க இப்ப பட்டியல் சமூக மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஒரு அரசாக இந்த அரசை நாங்கள் பார்க்கின்றோம். நிச்சயமாக இந்த பாதி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி என்பது இதற்கு சம்பந்தப்பட்ட அனைவர்களையுமே நீங்க தண்டிக்க வேணும். வெறுமனே அவன் தான் வெட்டினா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துன்னு கிடையாது. யார் தூண்டி விட்டது? எப்படி தூண்டுதல் இல்லாம எப்படி நடக்கும்? ஒரு பிளான் எல்லாம் எப்படி நடக்கும்? இதை முழுமையாக விசாரிக்க வேண்டும். நிச்சயமா இந்த வழக்கை வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க கூடாது, சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். அப்பதான் உண்மையான நீதி கிடைக்கும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அல்லது இங்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டிலாவது அதனுடைய கண்காணிப்பு கீழாவது இந்த விசாரணை வந்து நடக்க வேண்டும். ஏன்னா இவங்க மேல நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா வேங்க வயல்ல எவன் பாதிக்கப்பட்டானோ அவனே குற்றவாளின்னு சொல்லிட்டீங்க. நீங்க கேட்டா என்கிட்ட சிறப்பான ஆய்வுகள்லாம் இருந்துச்சு, அறிவியல் கண்டுபிடிக்கலாம் இருந்து பண்ணிட்டுன்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப மோசமான ஒரு ஆட்சி காலத்துல நாங்களாம் இருக்கிறதா ஃபீல் பண்றோம். சகோதரர் கவினுக்கு நீதி கிடைக்க வேண்டும். நீங்கள் அதை நிதி கொடுத்து சரி கட்ட முடியும் என்பதை எண்ணி விடாதீர்கள்.